வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில். முதலில் தலைப்பு செய்திகள். வாக்காளர் அட்டைகள் இன்று அஞ்சல் திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்படும் தேர்தல்கள் ஆணைக்குழு. மின்கட்டண குறைப்பு நாட்டு மக்களுக்கு வெளியான தகவல். மீன் பிடிக்கும் போது தவறி விழுந்து காணாமல் போன மீனவர் சடலமாக மீட்பு. 6 வார போர் நிறுத்தத்திற்கான இஸ்ரேலிய முன்மொழிவை நிராகரித்தது கமாஸ். இனி விரிவான செய்திகள். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வாக்காளர் அட்டைகள் இன்றைய தினம் அஞ்சல் திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் எதிர்வரும் மே மாதம் 6ஆம் திகதி நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் குறித்த தேர்தலுக்கான அஞ்சல் மூல வாக்காளர்களுக்கான வாக்காளர் அட்டைகள் ஏற்கனவே அஞ்சல் திணைக்களங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் சுமார் 250 உள்ளூராட்சி நிறுவனங்களில் திட்டமிட்டபடி மே மாதம் 6ஆம் திகதி தேர்தல் நடைபெறும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. காத்தான்குடி பாலமுனை நடுத்துறை கடற்பகுதியில் மீன் பிடித்து கொண்டிருந்த போது தவறி விழுந்து காணாமல் போயிருந்த மீனவர் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். நேற்றைய முன்தினம் கடலுக்கு மீன்பிடிக்க சென்ற குறித்த மீனவர் நேற்று அதிகாலை 3 மணியளவில் காணாமல் போயிருந்ததாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. அவரை தேடும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டிருந்த நிலையில் அவர் சடலமாக மீட்கப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். பாலமுனையை சேர்ந்த 59 வயதுடைய ஒருவரே இவ்வாறு உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை மின்சார சபை மேலும் கட்டண குறைப்புகளை மேற்கொள்ளக்கூடாது என மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. குறித்த விடயத்தை மத்திய வங்கி வெளியிட்டுள்ள வருடாந்த பொருளாதார மதிப்பாய்வு அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளது. அதே நேரம் இலங்கை மின்சார சபை அதன் செலவுகளை குறைக்காமல் மேலும் கட்டண குறைப்புகளை மேற்கொள்ளக்கூடாது என அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளது. அவ்வாறு இல்லாத நிலையில் இலங்கை மின்சார சபையின் நிதி செயல்திறன் குறையலாம் என மத்திய வங்கி எச்சரித்துள்ளது. மின் அமைப்பின் ஸ்திரத்தன்மையை உறுதி செய்யும் நோக்கில் இலங்கை மின்சார சபை வெளியிடும் குறுஞ்செய்தி கிடைக்கப்பெறும் பட்சத்தில் வீட்டின் கூரைகளில் உள்ள சூரிய மின் படலங்களை செயலில் இருந்து நீக்குமாறு சூரிய மின்சக்தி படலங்களின் உரிமையாளர்களிடம் மின்சார சபை வேண்டுகோளை விடுத்துள்ளது. அவ்வாறு குறுஞ்செய்தி கிடைக்கப்பெறும் சந்தர்ப்பத்தில் பிற்பகல் 3 மணி வரையில் சூரிய மின் படலங்களை செயலிலிருந்து நீக்குமாறு மின்சார சபை வேண்டுகோள் விடுத்துள்ளது. அத்துடன் கடந்த 13ஆம் திகதி முதல் எதிர்வரும் 21ஆம் திகதி வரை கூரைகளில் பொருத்தப்பட்டிருக்கும் சூரிய சக்தி படலங்களை பகல் நேரங்களில் மாலை 3 மணி வரை அணைக்குமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்க விடயமாகும். மேலும் நீண்ட விடுமுறை காலத்தில் தேசிய மின்சார தேவையில் ஏற்பட்ட வீழ்ச்சி மற்றும் அதிக சூரிய மின் உற்பத்தி காரணமாக தேசிய மின்சார கட்டமைப்பில் அழுத்தம் ஏற்பட்டுள்ளதால் இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டதாகவும் இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். காசாவில் 6 வார போர் நிறுத்தத்திற்கான இஸ்ரேலிய முன்மொழிவை கமாஸ் நிராகரித்ததாக கூறப்படுகிறது. இந்த திட்டம் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கோ அல்லது இஸ்ரேலிய துருப்புக்களை வெளியேற்றுவதற்கோ எந்த உறுதிமொழியும் அளிக்கவில்லை என கமாஸ் மூத்த அதிகாரி ஒருவர் தெரிவித்ததாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. காசாவில் இஸ்ரேல் தனது இராணுவ தாக்குதலை தொடர்ந்து வரும் நிலையில் போர் நிறுத்தத்தை முன்மொழிந்துள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.